Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம வந்து பொழுதுல ஐந்திணைக்குடைய பொழுது பார்க்கலாம். நிலமும் பொழுதும் தான் முதற் பொருள்னு சொல்லுவாங்க. அதில் நிலம் பார்த்தாச்சு, இப்போ பொழுது பார்க்கலாம். பொழுது எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். என்னென்னா பெரும்பொழுது, சிறும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. பெரும்பொழுதுனா ஒரு ஆண்டோட பிரிவுகள் இருக்கு இல்லையா, அதை ஒரு ஆண்டை வந்து மாதங்களாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு, அதை தான் பெரும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. சிறும்பொழுதுனா ஒரு நாளோட பிரிவுகள், அதாவது காலை மாலை இந்த மாதிரி சொல்கிறது சிறு பொழுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பெரும்பொழுது அப்படின்னா மாதங்கள்னு வரும் இல்லையா. இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குறிஞ்சினா மலை இல்லைங்களா. மலை நம் மலையிலலாம் நம்ம போனோம்னா நம்மளுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னே தெரியாது, ஒரே பனியாக இருக்கும். அங்கே வந்து ரொம்ப குளிர் அடிக்கும் இல்லைங்களா. அப்போ குறிஞ்சினா முன்பனிக்காலம், குளிர்காலம். முல்லை கார்காலம். இது காமனான ஷார்ட்கட் என்னன்னா, கா முல்லைனா காடு, காட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, காரில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போகலாம். அப்போ முல்லை கார்காலம். அடுத்தது மருதமும் நெய்தலும் ஆறு பொழுதுமே வரும். மருதத்துக்கும் நெய்தலுக்கும் ஆறு பொழுதும் வரும். பாலை அப்படின்னா உங்களுக்கு இப்போ இது இது மீதி இந்த முன்பனிக்காலம் குளிர்காலம் போக மீதி இருக்கிற பின்பனிக்காலம், இளவேனில், முதுவேனில் இதெல்லாம் எழுதிட்டிங்கன்னா பாலைக்கு முடிஞ்சுது. அடுத்தது இப்போது இந்த இளவேனில் முதுவேனில் இதெல்லாம் படித்தோம் இல்லையா, அது என்னென்னு பார்க்கலாம். என்னென்ன மாதங்களை பின் முன்பனிக்காலம் குளிர்காலம்னு சொல்கிறாங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ காலம் ஃபஸ்ட்டு இளவேனிலிருந்து எழுதிக்கோங்க. இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். ஃபஸ்ட்டு இளமையாக இருக்கிறவங்கள தான் ஃபஸ்ட்டு இள வயசு தான் உங்களுக்கு. நம்ம குழந்தைங்க பிறந்தோன்னே இள வயசு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இளவேனில், அப்புறம் முதுமை ஆவாங்க முதுவேனில், அப்புறம் கார் குளிர், கார்காலம் குளிர்காலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காரில் அதுக்கு அடுத்தது குளிர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முன்பனிக்காலம் பின்பனிக்காலம் இப்படி எழுதிட்டு நீங்கள் மாதங்களை வரிசைப்படுத்திடலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு ரெண்டு ரெண்டு மாதங்களை எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது குறிஞ்சினா யாமம். முல் சிறுபொழுது பார்க்கலாம். குறிஞ்சினா யாமம், முல்லைக்கு கா முல்லை மாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்னா வைகரை, வைகரை வைகை நதி ஓடுற இடம், நதி ஓடுற இடம், கரை இருக்கு இல்லை வயல் கரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்க்கு வைகரை. நெய்தலுக்கு வந்து ஏற்பாடு, நெய்தலுக்கு ஏற்பாடு. பாலைனா பகல், பகலில் தான் வந்து வெயில் அடிக்கும். பாலைனா மணல் இருக்க இடம் இல்லையா, அப்போ நண்பகல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.